hmpvvirus, அதாவது ஹியூமன் மெட்டோநிமோனியா வைரஸ், சைனால ரீசெண்டா அவுட் பிரேக் இருக்கு. இதோட அறிகுறிகள் எப்படி இருக்கும்னா, மைல்டா காஃப், ஃபீவர், ரன்னிங் நோஸ் இல்லைன்னா சோர் த்ரோட் மாதிரி அறிகுறிகள் இருக்கலாம். இதுவே ரொம்ப சிவியரா போயிடுச்சுன்னா மூச்சு திணறல் வர வாய்ப்புகளும் நிறைய ஜாஸ்தியா இருக்கு. அதிகமாக ஆயிடுச்சுன்னா மூளையில என்செஃபலைட்டிஸோ இருதயத்துல மயோகார்டைட்டிஸோ வர வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. இதோட இன்குபேஷன் பீரியட் பார்த்தீங்கன்னா 4ல இருந்து 9 நாள். ஆனா அதோட உயிர் வாழ தன்மை பார்த்தீங்கன்னா 14 நாள் வரைக்கும் உயிர் வாழறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இது எப்படி பரவும்? மனுஷங்களுக்கு மனுஷங்க பரவும், இல்லைன்னா சர்ஃபேஸ்ல இருந்து மனுஷங்களுக்கு வர வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இது வராம தடுக்கணும்னா என்னென்ன பண்ணணும்? ப்ராப்பர் ஹேண்ட் வாஷிங் இல்லைன்னா ப்ராப்பர் காஃப் எத்திக்கை ஃபாலோ பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இது தவிர அடிக்குவேட்டா ஹைட்ரேஷனை மெயின்டைன் பண்ணிக்கணும். இந்த வைரஸுக்கு மாத்திரையோ தடுப்பூசியும் கிடையாது ஃபுல்லா. அது வந்துடுச்சுன்னா குறிப்பா குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கிறவங்களுக்கு இந்த நோய் வந்துச்சுன்னா பாதிப்புகள் கொஞ்சம் அதிகமா வர வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். கேஸ் ஃபெட்டாலிட்டி ரேட்னு பார்த்தீங்கன்னா அது வந்து 10ல இருந்து 80% பேர் இருக்கிறாங்க. குறிப்பா குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லெஸ் தென் 10% தான் இந்த நோய் பாதிப்புனால அட்மிஷன் தேவைப்படும். அதே மாதிரி பெரியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சராசரியா கிட்டத்தட்ட 3ல இருந்து 4% மட்டும்தான் பெரியவங்க இந்த நோயினால அட்மிஷன் ஆகிற வாய்ப்புகள் அதிகமா இருக்கு ஃபுல்லா. ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒன்ஸ் வந்துருச்சுன்னா ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட், ப்ராப்பர் டாக்டர் அட்வைஸை ஃபாலோ பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வராமல் தடுக்கணும்னா proper hand washing, proper cough etiquette follow பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. கவலைப்படாதீங்க, ஏர்லியரா டாக்டர் கிட்ட போயிட்டு ப்ராப்பரான அட்வைஸ் அண்ட் ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.